கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் பிரியமுள்ள பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடு ஆக்காதிருங்கள் என்றார். இங்கே வேற சுவிசேஷகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க? கள்ளர் குகை ஆக்கினீர்கள் அப்படின்னு சொன்னதாக பார்க்குறோம். ஆனால் யோவானில் என் பிதாவின் வீட்டை வியாபார வீடு ஆக்காது. வியாபாரம்ங்கிறது எதுக்கு? லாபத்துக்காக. இந்த லாபத்திலேயே கொஞ்சம் லாபம் வச்சு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க, அநியாய லாபம் வச்சு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? தேவனுடைய ஆலயங்கிறது வியாபாரத்துக்கு இல்லைன்னு சொல்கிறார். தேவனோட ஆலயத்தை வச்சு யாரும் லாபம் தேடக்கூடாதுங்கிறத ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவங்க தேவனை தேடுறது எதுக்கு? தங்களுடைய சொந்த லாபத்துக்கு. தங்களுக்கு சுகம் கிடைக்கணும், தங்களுக்கு நன்மை கிடைக்கணும், தங்க பாதுகாக்கப்படணும், இதுக்காக. ஆனால் ஆண்டவர் என்ன விரும்புகிறாரு? தேவன் தேவனாக இருக்கிறதுனால அவரை தேடுங்க. தேவன் சர்வ வல்லவரும் சர்வ ஞானியும் பரிசுத்தரும் நித்தியருமா இருக்கிறதுனால அவரை தேடுங்க, அவரை நோக்கி பாருங்க. அப்படி நீங்கள் நோக்கி பார்க்கும்போது உங்களுடைய பூமிக்குரிய தேவைகள் எல்லாமே அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் அதுக்காக நீங்கள் தேவனை தேடுனீங்கன்னா தேவன் அதை விரும்பலை. தேவன் அதை கண்டு உங்களுடைய நோக்கத்தின் மீது அவர் வெறுப்படைகிறவராக மாறிவிடுவார். ஆகவே பிரியமானவர்களே, கர்த்தரை நீங்கள் தேடும்போது, ஜெபம் பண்ணும்போது, பைபிள் வாசிக்கும்போது, அல்லது ஒரு ஊழியத்துக்கு காணிக்கை கொடுக்கும்போது உங்களுடைய நோக்கம் லாபமா அல்லது தேவனோட மனசை சந்தோஷப்படுத்துவதா? தேவனோட மனசை பிரியப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம செய்யும்போது தேவன் அதில் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறார். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ ஊழியர்கள் ஆண்டவருக்கு இது பிடிக்குங்கிறதுக்காக செய்யறதில்ல, தங்களோட நன்மைக்காக, மக்கள் மத்தியில் தனக்கு ஒரு பேர் வேணுங்கிறதுக்காக, இல்லை தன் சபை பெருசாக இருக்கணுங்கிறதுக்காக, இல்லை தன்னோட பேரை 4 பேர் நல்லா பேசணுங்கிறதுக்காக, இதுக்கு தான் ஊழியம் செய்கிறாங்க, இதுக்கு தான் ஓடுறாங்க, இதுக்கு தான் முயற்சி செய்கிறாங்க. அவங்க ஜெபம் பண்ணுறது கூட இதுக்காகத்தான் இருக்குது. ஆனால் தேவன் என்ன சொல்கிறாரு? எனக்கு பிடிச்சதை செய்யறதுக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்கு பிடிச்சதை நடத்துறதுக்காக என்னோட முகத்தை தேடுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நீங்களும் நானும் தேவனை வியாபாரமயமாக்காமல் தேவனை அவருக்காகவே தேடுகிறவர்களாக இருப்போம். தேவன் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.